சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டெல்லியில் ஓபிஎஸ்ஸிற்கு ராஜ மரியாதை கொடுத்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam, SP Velumani, KP Munusamy, MP Thambidurai உள்ளிட்டோர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த பயணமானது டெல்லியில் அதிமுக அலுவலகத்தை பார்வையிடுவதற்கு என்று சொல்லிவிட்டு டெல்லிக்கு சென்றார்கள். ஆனால் சென்ற பிறகு அங்கே பார்வையிட்ட பிறகு நேரடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து ரகசியமாக சில தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதிலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரே வார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆப் செய்து விட்டார். மாஜி அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் உள்துறை அமைச்சருக்கு ஆதரவாக இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக மாஜி அமைச்சர்களது பேச்சை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதிமுகவில் எப்படியும் ஓபிஎஸ் அவர்கள் இணைவார் என்பது நாம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவார் என்பதை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்ற பிறகே இதை உறுதிப்படுத்தும் தகவலை நாம் தான் முதலில் பதிவு செய்தோம் என்பதையும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது உள்துறை அமைச்சர் என்ன கூறியிருக்கிறார்? அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், குறிப்பாக அண்ணாமலையை உங்களுக்கு பிடிக்கவில்லையா சொல்லுங்கள், அவரை உங்களிடம் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம் என்பதை பேசியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இன்று அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணமும் மேற்கொள் இருக்கிறார். அதிமுக கூட்டணி என்பது மிக முக்கியமானது. தென் தமிழகத்தை பொறுத்தளவிற்கும் சரி, தமிழகம் முழுவதும் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் உங்களது ஒருவர் மட்டும் உறுதுணையாக இருந்தால் போதாது. கட்சி ஒன்றுபட வேண்டும், தொண்டர்கள் ஒரே அணியாக செயல்பட வேண்டும். கருத்து வேறுபாடு இல்லாமல் தொண்டர்கள் செயல்பட்டால் மட்டும்தான் பிரச்சாரத்திற்கு பெருமளவில் கூட்டங்கள் கூடும், திமுகவை திணற வைக்க முடியும், மெகா கூட்டணி அமைக்க முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் உள்துறை அமைச்சர் பல தகவல்களையும் தெரிவித்ததோடு அதிமுகவில் ஓபிஎஸ்ஸையும் இணைக்க வேண்டும் இறுதியாக தெரிவித்திருக்கிறார். இதற்கு முடியவே முடியாது என்று கூறிய எடப்பாடி மாஜி அமைச்சர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ஓகே என்று சொல்லிவிட்டார். சரி, இப்பொழுது கூட்டணி பாஜகவுடன் உறுதி செய்யப்பட்டு விட்டதா என்று பார்த்தால் நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டு விட்டதுதான். ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் 4 மாதங்களுக்கு பிறகுதான் உறுதிப்படுத்தக்கூடிய தகவலாக வெளியிடப்படும். அது மட்டுமல்ல, பாஜகவிற்கு 10 முதல் 12 தொகுதிகள் கொடுக்கப்படலாம். அண்ணாமலை இனி எடப்பாடியை விமர்சனம் செய்ய மாட்டார் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அதிமுகவில் யாரெல்லாம் மீண்டும் இணைவார் என்று பார்க்குமேயானால் ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் இணையலாம். டிடிவி தினகரன் இணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற தகவல் வெளியாகி உள்ளது.